ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. புதுசாக போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். தாஜ்மஹால் காணோம். ஓ, தாஜ்மஹால் வெள்ளை கலர் தான் பார்த்துருக்கேன். எதுன்னு இந்த கலரில் இருக்குது தாஜ்மஹால்.
டிவியில் பார்க்கும்போது வந்து டிவியில் கொடுக்கும்போது தாஜ்மஹால் வந்து வெள்ளை இருந்துச்சு. என்னடா வெள்ளையாக காமிச்சாங்க தாஜ்மஹால், இப்போ என்ன இந்த கலரில் காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தோம்.
பாருங்க, இதான் தாஜ்மஹால்.
டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எழுபது ரூபான்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு வந்து மூணு வயசு குழந்தைங்களுக்கு மேலே டிக்கெட் எடுக்கணுங்கிறதுனால பாப்பாவுக்கும் சேர்த்து எடுத்தாச்சு. டிக்கெட்டு முன்னாடி இருக்கவங்க கொடுத்துட்டு உள்ளே என்ட்ரன்ஸில் போனோம். வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து சூப்பராகவே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்திங்கன்னா த்ரீ டி மாதிரியே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் பாப்பாவை அங்கங்கே நிப்பாட்டி ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோ வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டோம். எல்லாமே நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் தான் எடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே டைனோசரு, ஸ்பைடர்மேனு எல்லாம் இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பார்க்கும்போது நேரில் பார்க்குற நேரில் அந்த இடத்துல போய் நின்று எடுத்த மாதிரியே இருந்துச்சு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இங்கே வந்து லைட் செட்டிங்லாம் கொடுத்து வாட்ரு இது மாதிரி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வெளியே தான் வந்து வச்சுருக்காங்க, இது மட்டும் தானாட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா உள்ளே தான் வந்து இந்த தா தாஜ்மஹால் செட்டிங் வந்து உள்ளே தான் வச்சுருந்துருப்பாங்க, வச்சுருக்காங்கன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பேக்ரவுண்டில் வந்து ஃபோட்டோ இருக்க லைட் செட்டிங் இருக்கிறதுனால ஃபோட்டோ அவ்வளோக்கு நல்லா இல்லை.
போடு,
சரின்னு ஒரு சும்மா நின்று பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் விளையாடுறதுக்காக வந்தோம்.
அப்படிலாம் தூக்கி போட்டால் போயிடும். நாலு பெரிய நம்பர்லாம் போடுங்க. பதிமூணு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சது.
இந்தம்மா கிஃப்ட்டு.
ஓ ஏ அது அந்த டம்ளர் தள்ளி வரியா? ஆஹா, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போ. ஐயா எனக்கு பணம் தெரியாது தம்பி, தப்பா பண்ண. ஏய் எடுக்கல அப்படின்ட்டு நாங்கள் இப்போ தான் பாப்பா ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு சின்ன சின்ன வீடியோ. ஐயோ நான்லாம் ஒரு டைம் போயிட்டு வாந்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான்லாம் போக மாட்டேன். ஏன் நான்லாம் போ நீ வேணா போயிட்டு வா, நான் வேணா உனக்கு வீடியோ எடுக்கிறேன். சரி நான் அனுப்பிச்சி விட்றேன் அனுப்பிச்சி விட்றேன். இந்த அவர் உனக்கு தான் செய்கிறாங்க.
ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி தான் வாங்கிக்கோ. ம் போ, அங்கே போய் சேரில் உட்காந்து கொடுப்போம். இங்கே வரு, இங்கே வரு. சாப்பிடுங்க. அப்புறம் காலிஃப்ளவர்.
பிளாஸ்டிக்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து
பேர் அது பேரை தான் பார்த்து முடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. விளையாடுறது வேணால் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். விளையாடுறது வேணால் விளையாண்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொருட்காட்சியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.